Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் உன் மீது அன்பு வைத்திருக்கும் ஒருவரை பற்றித்தான் உன்னிடம் கூற வந்தேன். நீயோ எனக்காக யாரும் இல்லை என்று கண்ணீர் வடிக்கிறாய். ஆனால் நீதான் வேண்டும் என்று உன்னை ஒரு நபர் சுற்றி வருவதை இன்னும் நீ அறிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். அது யார் என்று தெரிந்தால் இத்தனை நாள் தெரியாமல் போய்விட்டதே என்று நீ வருந்த தானே செய்வாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் யாரும் இல்லாமல் வாழக்கூடாது. அன்புக்காக யாரும் ஏங்கும் நிலை யாருக்கும் வரக்கூடாது. உன் சாயப்பா நானும் உன்னிடம் இருக்கும் அன்பிற்காகத்தான் உன் சாயப்பா நானும் உனக்காக காத்திருந்தேன். சிறு துளி அன்பிற்காக ஏங்கிடவும் சாயப்பா உன்னிடத்தில் கிடைத்த அளவில்லாத அன்பிற்கு அடிமையானேன். ஆனால் நீ தனியாக இருக்கிறாய் என்று வருத்தத்தோடு இருந்தாய். உனக்கு பின்னால் உன்னை தெரியாமல் உன்னை ரசித்து உன்னை உலகமாக உயிராக நினைத்து கொண்டிருக்கும் இந்த நபரை பற்றி தெரியாமல் இருக்கிறாயே என்று பல நாட்கள் நான் கவலை கொண்டேன். இனி இதற்கு மேல் உன்னை தெரியாமல் வைத்திருக்க கூடாது என்றும் நீ அதை அறிய வைக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டேன். அந்த நபரை பற்றி நீ தெரிந்து கொள். இந்த உலகத்தில் எனக்கென்று யாரும் இல்லை என்று நீ முதலில் விட்டுவிடு. ஏனென்றால் உனக்கு எல்லாமுமாக இந்த உறவு இருக்கப் போகிறது. இந்த உறவால் நீ இழந்ததையெல்லாம் பெறுவாய். உன் மகிழ்ச்சியை திரும்ப கொடுக்கும் இந்த உறவு உன் வாழ்க்கையில் எல்லாமுமாக உனக்கு இருக்கப் போகிறது. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரியாக, ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, அத்தனையுமாக இந்த உறவு உனக்கு இருந்து உன் ஏக்கங்கள் எல்லாம் உனக்கு தீர்த்து உன் வாழ்வில் இனி வருத்தங்களும் சோகங்களும் இல்லாதபடி இந்த உறவு உன்னை பார்த்து கொள்ளும். இந்த அன்பிற்காகத்தானே ஏங்கிக் கொண்டிருந்தாய். இந்த அன்பு அளவில்லாமல் உனக்கு கிடைக்கப் போவதை நினைத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். உன் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையிலும் நீ நினைத்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. நீயும் அன்பான துணையோடு வாழப்போகிறாய். யாருடைய தொந்தரவும் இல்லாமல், யாரும் உன்னை வந்து பிடிக்காமல், யாரும் உங்கள் வாழ்க்கையில் விளையாடாமல் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பது என் பொறுப்பு. அந்த உறவோடு பல்லாண்டு நீங்கள் வாழ வேண்டும். தீர்க்க சுமங்கலியோடு சகல செல்வங்களை பெற்று நிம்மதியோடு நீ வாழ்வாய். அந்த உறவு யார் என்று இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு தெரிய வந்துவிடும். அந்த உறவும் இதை உன்னிடத்தில் சொல்லியே தீர வேண்டும் என்று இன்று முடிவு எடுத்து விட்டது. இன்னும் சில மணி நேரத்தில் உன் எதிரே வந்து நின்று தன் அன்பை வெளிப்படுத்தப் போகும் அந்த உறவிடம் சரியென்ற வார்த்தையை சொல். அது உன் வாழ்வில் நல்ல நல்ல நிகழ்வுகளையும் சந்தோஷங்களையும் கொடுக்கும். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.